எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரியான வெஜ் புலாவ் பாசுமதி ரைஸில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக நான் மூணு வகையான காய்கறி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு முக்கால் கிலோ அரிசி எடுத்து கழுவி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ புலாவ் செய்கிறதுக்காக ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறோம். குக்கர் சூடானதும் ஒரு நூறு எம்எல் சன்ஃப்ளவர் ஆயில் அதை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு ஆறு ஏலக்காய், ஒரு ஆறு கிராம்பு, ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு பட்டை அதில் ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டு பல்லாரி மீடியம் சைஸாக எடுத்துருக்கிறேன். மொத்தத்துக்கு ஒரு நூறு கிராம் தான் இருக்கும். அதை நல்லா பொடிசாக சாப் பண்ணியிருக்கிறேன். அதை அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். நூறு கிராம் அளவுக்கு கேரட் எடுத்து அதை நீடில் மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் க்யூப்ஸாக வெட்டணும்னாலும் வெட்டிக்கலாம். நான் இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுக்காக செஞ்சுருக்கிறேன். அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். நூறு கிராம். நூறு கிராம் பீன்ஸ் அதையும் அதே மாதிரி நீளமாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் சோயா பீன்ஸ், பச்சை சோயா பீன்ஸ் ஐம்பது கிராம் எடுத்து அதை உரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம், பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அந்த சோயா பீன்ஸ் ஐம்பது கிராமையும் அதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயில் நல்லா அதை வதக்கி விடுவோம். நானும் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலை எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் ஃப்ளேவர் ஆயில்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நெய் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அஞ்சு நிமிஷத்தில் காய்கறிகள்லாம் நல்லா வெந்துடும். நமக்கு சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நம்ம ஃப்ரைட் ரைஸில் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ட்ரையாக இல்லாமல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெங்காயமும் ஃபுல்லாக வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாதே போதும். ஏன்னா அதுக்கு மேலே வதங்கிருச்சுன்னா, ரொம்ப முருகிருச்சுன்னா உங்கள் ரைஸோட கலரே மாறிடும். நம்ம ஒயிட் கலரில் செய்யணும்னு இருக்கோம், அந்த ரைஸோட கலரே மாறிடும். இந்த நேரத்தில் பச்சை மிளகா ஒரு பெரிய சைஸாக இருந்ததுனால ஒரு மூணு மட்டும் எடுத்துருக்கிறேன். இதுதான் காரத்துக்கே. காரமும் புலாவில் ரொம்ப காரம் இருக்காது, காரம் இருந்தாலும் நல்லாவும் இருக்காது. ஒரு மீடியம் சைஸாக எடுத்துருக்கிறேன். இந்த நேரத்தில் மல்லி புதினா ஒரு நாலு விரல் எடுக்கிற மாதிரி மல்லி அதில் ஆட் பண்ணிக்கிறேன். புதினாவையும் அதே அளவு ஒரு நாலு விரல் எடுக்கிற மாதிரி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தேவையில்லை, ஒன்றரை ஸ்பூனே போதும். இஞ்சி பூண்டையும் பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த நேரத்தில் தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த நேரத்தில் முக்கால் கிலோ அரிசிக்கு ஒரு ஒரு லிட்ரு கரெக்டாக ஒரு லிட்ரு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறீங்களோ அதிலிருந்து ஒன்றே கால் பங்கு தண்ணி எடுத்துங்க. குக்கரில் ஆக்குறனால தான் அப்படி.
நீங்கள் வேறு பேனில் ஆக்குனீங்கன்னா இந்த தண்ணி பத்தாது, அது டபுள் வேறு வேறு அளவு தண்ணி. அதை அடுத்து நம்ம பேனில் செய்யும்போது அந்த அளவு சொல்கிறேன். தண்ணி கொதி வர்றதுக்காக ஒரு மூடி எடுத்து போட்டு மூடிடுவோம். தண்ணி கொதிக்கிற நேரத்தில் நம்ம அந்த அரிசியை நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு தடவை நல்லா கழுவி அந்த தண்ணியோடு வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணியும் கொதிச்சிருச்சு. அரிசியை வடித்து அந்த அரிசியை அப்படியே அதில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை போட்டு நல்லா அப்படியே பரட்டி விடுங்க. அது கீழே எல்லா இடத்துலையும் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வர்ற அளவுக்கு எல்லாத்தையும் பரட்டி விடுங்க. தண்ணி லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உப்பு பார்த்துருவோம். இந்த எண்ணெயெல்லாம் லைட்டாக விலக்கி விட்டு மேலாக தண்ணியை மட்டும் எடுங்க. உப்பு கொஞ்சம் பத்தலை, ஒரு அரை ஸ்பூன் உப்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்படி ஃபுல்லாக ஒரு தடவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி வெயிட் எடுத்து வச்சுருங்க. ஒரு ரெண்டு விசிலுக்கு அப்புறம் அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரெண்டு விசில் அடித்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. விசில் அடங்கினோடனே வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரெண்டு விசில் விட்டு அடங்கிருச்சு. இப்போ நம்ம வெயிட்டை ரிலீஸ் பண்ணிடுவோம். குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணுவோம். இப்படி கம்மு கம்மு கம்முன்னு மனம் சூப்பராக இருக்குது. சிம்பிளான டேஸ்டான வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆயிடுச்சு.